அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். நான் இப்போ ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு சில நிர்பந்தங்கள் இருக்குது. நிர்பந்தங்கள் சென்ஸ் என்னென்னா, சில விஷயங்களை என்னால் பொது வெளியில் பேச முடியாது, பேசவும் கூடாது. ஒரு நெருக்கடி இருக்குது. அதே நேரத்தில் எனக்கு சில விஷயங்கள் பொது வெளியில் சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னுடைய வருமானம். என்னுடைய வருமானம் ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. செலவை என்னால் குறைக்கவே முடியல. வருமானத்தை தான் கூட்டி ஆகணும். அதுக்கு ஒரே வழி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது தான் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதற்கு சில ஆலோசனைகள் வேணும் அப்படின்ட்டு என்னுடைய முகநூலில் பதிவாக போட்டேன். என் நண்பர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்த்திட்டாங்க. சில நண்பர்கள் தொலைபேசியில் அடித்தாங்க. சில பேர் போஸ்ட்லேயே போட்டாங்க, தொழில் இப்போ ஆரம்பிக்காதீங்க அப்படின்னாங்க அக்கறையா. அதுக்கெல்லாம் நான் என்ன நன்றி கடன் பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியல. எல்லாருடைய பாதங்களை தொட்டு நான் வணங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி உங்கள் அன்புக்கு. சில நல்ல ஐடியாக்கள் எனக்கு கிடச்சிருக்கு. தொழில் நடத்தணும், தொழிலை ஜெயிக்கணும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவு வேணும். அதே மாதிரி இந்த சேனலை வந்துட்டு கொஞ்சம் வேறு மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு முயற்சி பண்ணுறேன். என்னென்னா, என்னுடைய இந்த 15 வருடத்திற்கு மேலே அனுபவம், அதை வச்சுக்கிட்டு சாஃப்ட் ஸ்கில் எப்படி ஒரு இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணுறது இளைஞர்களுக்கு, அதே மாதிரி கான்வர்சேஷன் எப்படி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்களை பற்றியும் சில வீடியோக்கள் போடலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் நான் போடலாம், அதற்கு உங்களுடைய ஆலோசனைகள் வேணும். தொடர்ந்து அந்த மாதிரி வீடியோக்களையும் நான் போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட நிறைய பகிருங்க இந்த விஷயத்தை. எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.